எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. வன்னியர் சமூகத்துக்கு நாங்க தான் உண்மையாக வந்து போராடுறோம். எங்களால தான் வன்னியர் சமூகமே இங்க வந்து மிகப்பெரியதா முன்னேற்றம் அடைஞ்சிட்டு இருக்கு. வன்னியர் சமூகம் மிகப்பெரிய பாதாள குழிக்கு போயிருக்கு அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணமே வந்து பாமகவும் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்கள் தான். அவர்களை நோக்கி வந்து வன்னியர்கள்லாம் யாருமே போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் தொடர்ச்சியாக வன்னியர் சமூகத்துக்கிட்ட வன்னியர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாதத்தை வச்சுக்கிட்டே இருப்பார்கள். அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பேமெண்ட் வந்து அவர்களுக்கு அறிவாலயத்துல கொடுத்திருக்காங்க. அந்த லெட்டர் பேடுகள் எல்லாம் வந்து இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களை அறிவாலயத்துல சந்திச்சு எவ்வளவு கொடுத்தாரோ புரியுதுங்களா, அதை வாங்கிட்டு வந்து இனிமேல் வந்து அவங்களுடைய மிகப்பெரிய வேலை என்னவா இருக்கும் அப்படின்னா, ராமதாஸ் அவர்கள் தான் இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய அழிவுக்கு காரணம், அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே காரணம், அவரு வந்து கோடி கோடியா வச்சிட்டு இருக்கிறாரு, அவர் வன்னியர் சொத்தை பூரா வந்து பாத்தீங்கன்னா திருடி வச்சிட்டு இருக்கிறாரு, ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா உத்தமரு, ஸ்டாலின் வந்து இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மணிமண்டபம் வந்து திறந்து வச்சிருக்கிறாரு, அப்படி இப்படின்னு வந்து அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் இல்ல, அது வரைக்கும் வாயை வந்து பாத்தீங்கன்னா வாடகை விட்டுட்டு பொழைக்க போற ஒரு இடத்துலதான் இவர்கள்லாம் இருக்க போறாங்க. யார் இவர்கள் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய மாவீரன் அவர்கள் மகளாக திகழும் விருதாம்பிகை மற்றும் அவருடைய கணவர் வந்து மனோஜ், இவர்கள் இருவரும் போய் சந்திச்சிருக்காங்க. அடுத்தது வந்து வாயை வாடகை விட்டுக்கிட்டு இஷ்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு தெரியுமா ஒரு தற்குறி பையன் சி என் ராமமூர்த்தி, அவனும் போய் சந்திச்சிருக்கிறான். அடுத்ததா வந்து தாவாக்கா தலைவரா இருக்கிற வேல்முருகன் அவர்களும் வந்து போய் சந்திச்சிருக்கிறார். இவர்கள் அனைவருமே வந்து எந்த சந்திப்பின் கீழே வந்து சந்திச்சிருக்காங்க அப்படின்னா, விழுப்புரத்துல இருபத்தி ஒரு தியாகிகளுக்கான மணிமண்டபம் திறக்கப்பட்டுச்சுல்ல, அதற்கு வந்து பாத்தீங்கன்னா நன்றி தெரிவிக்கிற விதமா வந்து போய் சந்திச்சிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்களேன், எவ்வளவு பெரிய அக்கறை பாருங்களேன். திமுகக்கே வன்னியர்கள் மேல எவ்வளவு பெரிய அக்கறை. அதனாலதான் வந்து வன்னியருடைய தியாகிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து வந்து அஹ் மணிமண்டபம் திறந்து வச்சு, ஆஹா நான் தாண்டா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆள் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வந்து நம்ம கிட்ட சொல்லாம சொல்லியிருக்கிறாரு. அப்பவே வந்து துரைமுருகன் அவர்களும் வந்து இவர் தான் எல்லாமே அப்படின்னு கண்ணீர் விட்டுட்டு அந்த மேடையிலே பேசிட்டு போனார் அன்னைக்கு. அதையும் நாம பார்த்தோம். இப்படி இருக்கிற ஒரு சூழல்ல நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து போய் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நன்றியை தெரிவிச்சுட்டு வேல்முருகன் அவர்கள் வந்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நீங்க நடத்தணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சிருக்கிறாராம். அதே போல வந்து சி என் ராமமூர்த்தியை வச்சிருக்கிறாங்களாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா விருதாம்பிகை அவர்களும் வச்சிருக்காங்க அப்படின்னு பிரஸ் மீட்ல வந்து நம்மளாம் பார்த்தோம். இதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது வன்னியர் சமூகத்தின் மீது இவர்களுக்கு எவ்வளவு பெரிய அக்கறை பாத்தீங்களா? இந்த அக்கறையை வந்து பாத்தீங்கன்னா நாம பார்த்து நாமெல்லாம் இவர்களுடைய பின்னாடி போகணுன்றதுதான் இவர்களுடைய எண்ணமே. நான் கேட்கிறேன், மூன்று ஆண்டு காலமாக வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுக்கவே துப்பு இல்லாத திமுக கிட்ட போய் வந்து பாத்தீங்கன்னா வலிஞ்சுக்கிட்டு குழஞ்சுக்கிட்டு ஸ்டாலின் அவர்களே நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா நொட்டணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை செஞ்சிருவாரா? நான் கேட்கிறேன், ஸ்டாலின் அவர்கள் இதை செஞ்சிருவாரா? ஸ்டாலின் அவர்கள் செய்யறதா இருந்திருந்தா இது எப்பொழுதே வந்து நடந்திருக்குமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நிராகரிக்கப்பட்ட பிறகு இது சாதாரணமா நடந்திருக்குமே. ஏன் நடக்கல? ஏன் நடக்கல? சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்ப எங்களால் நொட்ட முடியாது. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தரவுகளை கொடுத்து நீங்க தாராளமா வந்து இடஒதுக்கீடை கொடுக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியும் கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திட்டு தெரிகிற திமுகவுக்கு கூசாம வந்து பாத்தீங்கன்னா போய் உக்காந்துக்கிட்டு அந்த ஆட்களை வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை ஏமாற்றி பிழைக்க வேண்டிய பிழைப்பு வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எங்க ஏற்பட்டுச்சு? ஆஹ் வன்னியர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும், புரியுதுங்களா? ராமதாஸ் அவர்களை அரசியல் ரீதியாக இவர்கள் எதிர்க்கிறார்கள் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இவர்களுடைய பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகம் போனா நீங்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா குட்டி சேவரா மாத்திட்டு போயிடுவானுங்க. எப்படி குட்டி சேவரா வந்து பாத்தீங்கன்னா மாத்திட்டு போயிடுவாங்க இவங்க எல்லாம். அதை முதல்ல ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும். அப்புறம் தங்கை விருதாம்பிகை வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, எங்களால தான் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு தியாகிகளுடைய மணிமண்டபத்தையே வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திறந்தாராம். அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஐயா, ராமதாஸ் அவர்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா அவர்களை வந்து ராமதாஸ் அவர்கள் கிட்ட இருக்கிற பொது சொத்தை போறோம் நாங்க வாங்க போறோம், வாங்கி கவர்மெண்ட் கிட்டே கொடுக்க போறோம். அஹ் மனோஜ் அவர்கள் வந்து சொல்றாரு, மனோஜ் உனக்கு எனக்கு ஒரே வயசுன்னு தான் நினைக்கிறேன். நான் கேட்கிறேன் மனோஜ், நீ வந்து வன்னியருடைய பொது சொத்து நலவாரியத்துக்குள்ள வந்து ராமதாஸ் அவர்கள் கிட்ட இருக்கிற அறக்கட்டளைய எடுத்துட்டு போய் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்றல்ல, இதுக்கு முன்னாடி இருக்கிற வன்னியர் சமூகத்துடைய பொது சொத்துக்கள் பூரா என்ன நிலையில இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தெரியுமா உனக்கு? அந்த சொத்துக்கள் மூலம் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பயன்படுறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உன்னால சொல்ல முடியுமா? ஆஹ் அதெல்லாம் சொல்ல முடியுமா மனோஜ்? ஏன் இந்த பொழப்பு, இந்த ஈன பொழப்பு வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு இதெல்லாம் சொல்ல பார்க்கலாம். உன்னுடைய பிழைப்புக்காக மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய மகளாக திகழும் விருதாம்பிகையும் வந்து பாத்தீங்கன்னா கூட சேர்த்துக்கிட்டு இப்படியாப்பட்ட ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு திரியிறியே, இதெல்லாம் தேவையா? நான் கேட்கறேன். நானு எனக்கெல்லாம் அவ்வளவு பெரிய கோவம் வருது. ஆஹ் அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா சி என் ராமமூர்த்தி, அவனை நம்ம சொல்லவே தேவை கிடையாது, புரியுதுங்களா? ஏன்னா அந்த ஆளுக்கு வந்து வயசுல மூத்தவங்க அப்படின்னு எந்த இடத்துலயும் மரியாதை கொடுக்க வேண்டிய சூழலுக்கே நான் தள்ளப்படலை. இன்னும் சொல்ல போனா விரதம் இருக்கிற இந்த நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் நமக்கு கோவம் வருது. ஆஹ் என்னையா நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு வந்து கிழிச்சு வந்து பாத்தீங்கன்னா கத்த கட்ட போறீங்க? ஆஹ் போயும் போய் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூட வந்து பாத்தீங்கன்னா துணிவில்லாத ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா சந்திச்சுட்டு இவர்தான் அந்த சமூகத்துக்கு இவ்வளவு தூரம் நொட்டி இருக்கிறார் அப்படின்னு வாய் கூசாம வந்து பாத்தீங்கன்னா பொய் பேசிக்கிட்டு திரியிறீங்களே. ஆஹ் இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பாத்துக்கிட்டு சும்மா வந்து பாத்தீங்கன்னா உங்க பின்னாடி வந்து பூம்பும் ஆடு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தலையாட்டிட்டு நினைச்சிருக்கீங்களா? நான் கேக்குறேன். ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல் அப்படின்னா தொடர்ச்சியாக பாமகவும் வன்னியர் சங்கமும் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. புரியுதுங்களா? மீண்டும் வந்து பல மாநாடுகள், வன்னியர் சங்கத்துடைய பல கூட்டமைப்புகள் அப்படின்னு வன்னியர் சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்தா நடக்க போகுது. பிப்ரவரி இருபத்தி மூணு அப்புறம் மேல வந்து வன்னியர் சங்கத்துடைய சித்திரை மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரியதாக நடக்க போகுது. அப்படின்னும் போது திமுக எங்க வந்து பாத்தீங்கன்னா நாம டெபாசிட் கூட இல்லாம வட தமிழகத்துக்குள்ள நாம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓடி போயிடுவோமோ அப்படின்ற பயத்தால தான் இது போன்ற ஆட்களை பூரா வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு ஏதாவது ஒரு நாலு பிஸ்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா போட்டு நீங்க எல்லாம் எங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி இருந்து ராமதாஸ் அவர்களை நோக்கி போற வன்னியர் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு விடணும், அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய வேலையா நாங்க அஜெண்டாவா கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒண்ணு இவர்கள் வெளியே வந்து ஸ்டாலின் ஐயா தான் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செய்கிறார், ஸ்டாலின் ஐயாவால் தான் வந்து பாத்தீங்கன்னா நாம் வாழ்கிறோம், ஸ்டாலின் ஐயா தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நொட்ட போறார் அப்படின்னு வன்னியர் சமூகத்தை ஏமாற்றும் ஒரு வேலையை வந்து கையில எடுத்திருக்காங்க. புரியுதுங்களா? வன்னியர்களே தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்கன்னா இருந்துக்குங்க. புரியுதுங்களா? இப்படியாப்பட்ட லெட்டர் பேடுகள் எல்லாம் நம்மளை வச்சு வந்து பாத்தீங்கன்னா பிழைப்பு நடத்தும் ஒரு வேலையை மட்டும் தான் செய்வார்கள். புரியுதுங்களா? ஒருபோதுமே வன்னியர் சமூகத்துக்கான நன்மையில திமுக எப்பொழுதுமே நின்னது கிடையாது. புரியுதுங்களா? எப்பொழுதுமே நின்னது கிடையாது, இனிமேலும் நிக்க போறதும் கிடையாது. புரியுதுங்களா? மூன்று ஆண்டுகளாக டேட்டாவை எடுக்கிறதுக்கே மூணு வருஷம் ஆகுதுன்னா இவர்கள் எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கான இடஒதுக்கீடை சாத்தியப்படுத்துவார்கள்? நான் கேட்கிறேன். அதை கேட்க வந்து பாத்தீங்கன்னா திறனை இல்லாத இந்த தற்கூரி கூட்டம் போறான் போய் நின்னுகிட்டு இவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா உத்தமர்கள் அப்படின்ற மாதிரி வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ள கட்டமைப்பார்கள். ராமதாஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து வன்னியர் சமூகத்துடைய மிகப்பெரிய எதிரியாக வந்து பாத்தீங்கன்னா சித்தரிப்பார்கள். இத உண்மை நம்பின வந்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய பின்னாடி நீங்க சென்றீர்கள் அப்படின்னா குட்டி சேவராதான் ஆவிங்க. இவர்களெல்லாம் இந்த சமூகத்துக்குள்ள பிறந்து இந்த சமூகத்தையே அழிக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலையில ஈடுபட்டு இருக்காங்க. எவன் பணம் கொடுத்தாலும் சரி அவன் பின்னாடி பல்ல காட்டிக்கிட்டு போய் இந்த சமூகத்தை காட்டி கொடுக்கிற ஒரு வேலையில தான் இந்த ஆட்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு விமலோர்வன் அன்போட வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.